அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு ஒரு lunch box recipe தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் டூ டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒன் டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதோட ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டு வதக்கிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு வதக்கிக்கலாம். இப்போ ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் கிலோ கேரட்டை நான் திருகி வச்சிருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். என்னோட வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ ஒன் கப் ஒயிட் ரைஸ் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இந்த lunch box recipe ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் கொடுத்து விட்டிங்கன்னா மிச்சம் வைக்காம சாப்பிட்டு வந்துடுவாங்க. இந்த கேரட் ரைஸ்க்கு நான் வாழைக்காய் ஃப்ரை தான் செஞ்சேன். Thanks for வாட்சிங்.